நம்மள்ட்ட சின்ன வயசுல யாராச்சும் இந்த உலகத்திலே பணக்காரவங்க யாருன்னு உடனே கேட்டால் நம்ம சொல்கிற ஆன்சர் பில்கேட்ஸ். பில்கேட்ஸுக்கு புக் படிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் ஒரு சில டாப் எயிட் புக்ஸை வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. இந்த புக்ஸை நீங்கள் படித்தா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த புக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். First, Stranger in Stranger Land. இதை எழுதினவர் ராபர்ட் ஏ ஹைலைன். இவர் ஒரு அமெரிக்கன் ஆத்தர். நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ன இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணுறாங்க. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல். இதில் நம்ம ஹீரோ வந்து என்னன்னா அவரோட பேர் வேலண்டைன் ஸ்மித். அவர் ஒரு வேற்று கிரக வாசி. அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மார்ஸில் இருக்குது. ஒரு இளமை பருவத்துக்கு வந்தக்கப்புறம் அவர் எர்த்துக்கு வர்றாரு. வந்துட்டு அவருக்கு இந்த உலகத்தில் பார்க்குற எல்லாமே ரொம்பவே புதுசாக இருக்குது. அதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு. எஜுகேஷன், கல்ச்சர், லவ் இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் பார்த்து அவருக்கு ரொம்பவே புதுசாக இருக்குது. நார்மலாக ஏலியன்ஸ்க்கு வந்து நம்மளோட உலகத்தை அந்த கல்ச்சர்லாம் பார்க்க ரொம்பவே வினோதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையில் வந்து என்னென்னா ஒரு சில சயின்டிஸ்ட் நம்ம ஹீரோவை கடத்திடுறாங்க. அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சிடுறாரு ஸ்மித். இந்த ஸ்மித்துக்கு உலகத்தில் வந்து இன்ட்ரெஸ்டாக ரொம்ப பிடிச்ச விஷயமே ரிலீஜியன் மேலே ரொம்ப பற்று வைக்கிறாரு. அதனால அவரே ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ஒரு நேமும் வச்சிருக்காரு, சர்ச் ஆஃப் ஆல் வேர்ல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஹிப்பி கல்ச்சரையும் அவர் அந்த இதில் புகுத்துறாரு. இந்த ஸ்டோரியில் நிறையா ஃபன்னி பார்ட் ஆஃப் செஷனும் இருக்குது. அதாவது ஒரு பகுதியில் நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. நர்ஸ் வந்து இவங்களுக்கு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு ஸ்மித் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு அந்த நர்ஸுக்கு அவ்வளோ thanks சொல்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் கொடுத்த மாதிரி அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டார். அந்த நர்ஸ் யோசிக்கிறாங்க, நம்ம தண்ணி தானே கொடுத்தோம், இதுக்கு எதுக்கு இவ்வளோ இவர் இவ்வளோ சந்தோஷப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. மார்ஸில் தண்ணி சுத்தமாக கிடைக்காது. அவர் அங்கே பார்க்காத தண்ணியை அவருக்கு இங்கே கொடுத்ததுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டார். இந்த நாவல் ஒரு விதமாக டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Second, Surrender, forty songs one story. இதோட ஆத்தர் பால் டேவிட் ஹீசன். இவரோட நிக்நேம் வந்து என்னன்னா போனோ. இவர் ஒரு ஐரிஷ் சிங்கர். இவர் வந்து என்னன்னா இந்த புக்கில் தன்னோட சுயசரிதையை எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட இவர் நாற்பது ராக் பேண்ட் சாங்ஸ் வெளியிட்டிருக்காரு. அவர் கடந்து வந்த பாதைகள், அவருக்கு சின்ன வயசுல அவரோட தந்தையோட இருந்த ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் பற்றி சொல்லியிருக்காரு. தன்னோட லவ் லைஃபை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த ஃபார்ட்டி சாங்ஸ் எல்லாமே அவர் எப்படி க்ரியேட் பண்ணி யோசிச்சு ரெக்கார்ட் பண்ணாருன்னு முதற்கொண்டு சிங்கிள் இன்ச் பை இன்ச்சாக இந்த புக்கில் அவர் சொல்லியிருக்காரு. அந்த ஃபார்ட்டி சாங்ஸ் தான் அந்த ஃபார்ட்டி சாப்டர் டைட்டில். அதாவது அந்த புக்கில் இருக்கிற எல்லா டைட்டிலுமே சாங்கோட நேம் தான்.
இவர் தன்னோட வாழ்க்கையில் நடந்த அப்டாக்கிள்ஸ் எல்லாம் கடந்து அவர் எப்படி ஒரு அச்சீவர் ஆகியிருக்காருன்னு முதற்கொண்டு அந்த புக்கில் பதிவு பண்ணியிருக்காரு. Third, Team of Rivals, the political genius of Abraham Lincoln. இந்த புக் வந்து என்னன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆத்தர் டாரிஸ் கேன்ஸ் குட்வின். இவங்க வந்து என்னன்னா இந்த புக்கில் portrait of U S president Abraham லிங்கனோட பயோகிராஃபிக்கலை பற்றி முழுசாக எழுதியிருக்காங்க. அவர் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியில இருந்து பிரசிடென்ட் ஆனக்கப்புறம் அவர் என்னென்ன நிறைய நாட்டுக்காண்டி நலன்கள் பண்ணாரு, கிட் முக்கியமாக சிவில் வாரப்ப அவர் என்னென்ன ஒப்பந்தங்கள் போட்டாரு, தன்னோட மந்திரி சபையெல்லாம் எப்படி கட்டுக்கோப்பா நுட்பமான அறிவோட தந்திரமா அவர் செயல்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. முக்கியமா ஆப்ரஹாம் லிங்கன் ஒரு பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. யூஎஸ் பிரசிடென்ட் ஆப்ரஹாம் லிங்கனும் அவரோட கேபினெட் மெம்பர்ஸும் eighteen sixty one to eighteen sixty five என்னென்ன நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே விரிவாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாரக் ஒபாமாக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம்னு அவரே சொல்லியிருக்காரு. Fourth, the inner game of tennis. இந்த புக்கோட ஆத்தர் டிமோத்தி கேல்வே. இவர் ஒரு டென்னிஸ் கோச். இந்த புத்தகம் நைன்டீன் செவன்டி ஃபோரில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கோட மெயின் கான்செப்டே ரிலாக்ஸ்டு கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மைண்ட். அதாவது இந்த புக்கில் டென்னிஸை பற்றி மட்டும் சொல்லலை, உங்கள் லைஃப்காண்டி சீக்ரெட் டிப்ஸையும் சொல்லியிருக்காங்க. இந்த புக்கில் மெயினாக நாலு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. First, gamesmanship. Second, breaking bad habits. Third, learning to trust yourself and awareness. Fourth, overcoming obstacles. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆத்தர் சொல்லியிருக்காரு, கேமை பொறுத்த அளவுக்கு ரெண்டு டைப் ஆஃப் கேம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒன்று இன்னர் கேம், இன்னொன்று அவுட்டர் கேம். அவுட்டர் கேம் வந்து என்னன்னா, நீங்கள் இப்போ ஒரு டென்னிஸ் கேம் விளாண்டுட்டு இருக்கீங்க, உங்கள் ஆப்போனண்ட்டோட நீங்கள் விளாடுறது வந்து என்னன்னா அவுட்டர் கேம். இன்னர் கேம் வந்து என்னன்னா, நீங்கள் உங்கள் மைண்ட் கூட வந்து என்னன்னா இந்த ஃபியர் அண்ட் டப்ஸ் இதெல்லாம் இல்லாமல் ஒரு கான்சன்ட்ரேட்டாக நீங்கள் இருக்கணும். அதுதான் இன்னர் கேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்னர் கேமில் வந்து என்னன்னா, நீங்கள் ரிலாக்ஸ்ட் அண்ட் பீஸ்ஃபுல் மைண்டோட இருந்தால் தான் நீங்கள் கேமில் வின் பண்ண முடியும்னு அவர் ரொம்பவே வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. கேமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஃபிசிக்கலாக ரொம்ப ஆக்டிவ் அண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும்னு மட்டும் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்கிறத விட மென்டலாக ரொம்பவே ஆக்டிவாக இருக்கணும். ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ரொம்பவே பேலன்ஸ் பண்ணணும். இதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி விளாண்டாதான் உங்களால் கேமில் கான்சன்ட்ரேட்டாக விளாண்டு அந்த கேமில் நீங்கள் வின் பண்ண முடியும். நீங்கள் இதை கேமில் மட்டும் சொல்ல முடியாது, உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் இதை அப்ளிகபிள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
Fifth, Mendeleev's Dream. இந்த புக்கு வந்து என்னன்னா டூ தௌசண்டில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியில் பீரியாடிக் டேபிளை கண்டுபிடிச்சவர் தான் டிமிட்ரி மெண்டலீவ். இவர் ஒரு ரஷ்யன் கெமிஸ்ட். எயிட்டீன் சிக்ஸ்டி நைனில் இவர் பீரியாடிக் டேபிளை வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. எல்லா எலமெண்ட்ஸையும் கண்டுபிடிச்சிட்டு அதை எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே யோசிக்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட யோசிச்சு யோசிச்சு டெய்லியும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாரு. எந்த ஆன்சருமே அவருக்கு கிடைக்கல. ஒரு கட்டத்தில் டேபிள் மேலே படுத்துட்டு நைட்டு அப்படியே யோசிச்சுட்டு தூங்கிறாரு. அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல எந்தெந்த எலமெண்ட்ஸ்லாம் அவர் எங்கே வைக்கணும்னு யோசிச்சாரோ அதுக்குரிய ஆன்சர் அவருக்கு அந்த கனவுல கிடைச்சிருது. அவருக்கு உடனே தூக்கத்திலிருந்து முழிப்பு வந்த உடனே ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர்ல வந்து என்னன்னா அவர் எப்படி கனவுல அந்த ஆன்சரை பார்த்தாரோ அதே மாதிரி எழுதி வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம அவர் எல்லாமே அந்த எலமெண்ட்ஸை இன்க்ரீசிங் அட்டாமிக் வெயிட்ல எழுதி வச்சிடுறாரு. அவர் அந்த பீரியாடிக் டேபிள்ல ஒரு சில கேப்பும் விடுறாரு. காலம்ஸ் அவர் எழுதினது கண்டுபிடிச்சது போக ஒரு சில கேப்ஸ் எல்லாம் விட்டுறாரு. ஃபியூச்சர்ல ஒரு சில எலமெண்ட்ஸ் அவங்க கண்டுபிடிப்பாங்க, அது எழுதுறதுக்கு அவங்க வசதியா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அப்பவே யோசிச்சிருக்காரு. இந்த புக்கை எழுதினவர் பால் ஸ்ட்ரைத்தன். இதுல சயின்ஸை பத்தி நிறைய அழகா சொல்லியிருப்பாங்க. முக்கியமா கெமிஸ்ட்ரியோட எவல்யூஷன், எப்படி அது உருவாச்சு, பீரியாடிக் டேபிள அவங்க எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எலமெண்ட்ஸை பத்தி டீட்டெயில்டாக அந்த புக்கில் குறிப்பிட்டிருப்பாங்க. Sixth, Not the End of the World. இந்த புக்கோட ஆத்தர் ஹேனா ரிச்சி. இவங்க ஒரு டேட்டா சயின்டிஸ்ட். இதில் முக்கியமாக என்ன வலியுறுத்தியிருக்காங்கன்னா என்விரான்மெண்டல் கிரைசிஸை பற்றி சொல்லியிருக்காங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறையவே நம்ம பாதுகாக்க வேண்டியது இருக்கு. நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்காண்டி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றுச்சூழலை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு அவங்க முக்கியமாக வலியுறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்தால் எப்படிலாம் அதை ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் சொல்யூஷனாக அந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏழு ப்ராப்ளம்ஸை பற்றி அவங்க டீட்டெயில்டாக இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. Air pollution, climate change, deforestation, food plastics, biodiversity loss, ozone plastic, over fishing. இந்த மாதிரி ரீசன்னால் நம்மளோட என்விரான்மெண்டல் கிரைசிஸே சுத்தமாக மாறிட்டுருக்கு. நம்ம கண்டிப்பாக நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்காண்டி பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே உணர்வு பூர்வமாக இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. இந்த புக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜான்ல பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
Seventh, the song of the cell. இந்த புக்கோட ஆத்தர் சித்தார்த்தா முகர்ஜி. இந்த புக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அக்டோபரில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கோட main concept exploration of medicine and new human. நம்ம உடம்புல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான செல்ஸ் இருக்கு. அந்த எல்லா செல்ஸையும் வந்து என்னென்னா நம்ம நார்மல் ஐஸால் பார்க்க முடியாது, விசிபிளாக பார்க்க முடியாது. இது எல்லாமே மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக தெரியும். சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியில் ஆண்டனி வான் லியூவன் ஹோக் அவர் வந்து என்னென்னா அவரோட ப்ரைவேட் ரிசர்ச்காண்டி ஒரு சிங்கிள் செல் மைக்ரோஸ்கோப்பை உருவாக்குறாரு. அதில் அவர் ஒரு நுண்ணுயிரை பார்க்குறாரு. அந்த நுண்ணுயிரை உலகத்துக்கு தெரிவிக்கிறாரு, இந்த மாதிரி செல்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த உலகமே ஆச்சரியப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டனி வான் லியூவன் ஹோக் தான் ஃபாதர் ஆஃப் மைக்ரோபயாலஜியும். இந்த மெடிசன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதை பற்றியும் சிங்கிள் செல்ஸ் எல்லாமே படிப்படியாக முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு இந்த மெடிசன் உலகத்தில். இது ஒரு காம்ப்ளெக்ஸ் சயின்ஸ்னால இந்த புக்கை படிக்கிறது ரொம்ப த்ரில்லிங் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Eighth, the power. இந்த புக்கோட ஆத்தர் நவோமி ஆல்டர்மன். இந்த புக் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல். இந்த புக்கில் வந்து என்னென்னா பெண்களுக்கு ஒரு சில பிரச்சனை வருது. அந்த மாதிரி பிரச்சனை வர டயத்தில் அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. எலக்ட்ரிக்கல் எனர்ஜி அவங்க கைகள்லேருந்து பாயிற மாதிரி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புக்கில் ஜெண்டர் டைனமிக்ஸை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் ஆண்களை விட பெண்கள் மிக சக்தி வாய்ந்தவங்களாக இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை கலந்த சுவாரஸ்யம் மூட்டும் கதையாக இந்த நாவல் இருக்குது. இந்த டாப் எயிட் புக்ஸ் வந்து என்னென்னா பில்கேட்ஸ்க்கு ரொம்பவே ஃபேவரட்டான புக்குன்னு சொல்லியிருக்காரு. இதில் உங்களுக்கு எது ஃபேசினேட்டிங் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அந்த புக்கை ட்ரை பண்ணி பாருங்கள்.